Hello all, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வியாழக்கிழமை வீடியோ தான் பார்க்க போகிறேன். அண்ட் இன்றைக்கி என்னோடய ரொட்டீன்ஸ் வந்து எப்படி போச்சு, நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி என் சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க, வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானிக்கை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நான் சாப்பாடு எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ டீ வந்து செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு, டீ ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் நான் வந்து ரசம் வச்சுருந்தேன். அண்ட் வந்து கொத்தவரங்காய் வந்து பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி சிம்பிளாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக பண்ணிட்டேன். ஸோ அவங்க எந்திரிச்சிட்டாங்க, அதனால வந்து செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு தேவையான டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து நான் சித்தேஷ்க்கு வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் ரசம் சாதம் தான் வச்சுருக்கேன். அண்ட் இது எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அண்ட் எந்த மாதிரி வச்சா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா என் ஷார்ட்ஸை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை கீழே நான் கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி தான் அது இவ்வளோ தான் நான் பேக் பண்ணியிருந்தேன். நான் ஆக்சுவலாக அந்த கொத்தவரங்காய் திருப்பி கொண்டு வந்திருந்தான், சாப்பிடவே இல்லை. ஸோ லஞ்ச் பேக் பண்ணி வச்சுட்டேன் இந்த சைடு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்டுக்கும் வந்து நான் பேக் பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் வந்து இந்த மாதிரி நீட்டாக பேக் பண்ணி அண்ட் வந்து டவுல் வச்சு விட சொல்லுவாங்க. அண்ட் வந்து வாட்டர் பாட்டில், இந்த வாட்டர் பாட்டில் அவன் அடம் பிடிச்சி வாங்கினான். சரி ஓகே நான் சில்வரில் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். நான் அடம் பிடிச்சி வாங்கினான். அண்ட் அதுக்கப்புறம் அவங்க அப்பா சாமி கும்பிட சொல்லிகிட்டு இருந்தாங்க. டெய்லி ஸ்கூலுக்கு போகிறப்ப சாமி கும்பிடு சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓகே நான் கும்பிட்றேம்மா கும்பிட்றேம்மான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தான். என் பையனுக்கு கொஞ்சம் பக்தி அதிகம்தான். ஸோ சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அண்ட் இந்த சைடு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க பெயிண்டிங் வேலைக்கு தான் போகிறாங்க. ஸோ எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் என் பையனும் கிளம்பிட்டான். பாய் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அப்பாடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆனேன். அண்ட் இந்த சைடு என் செகண்ட் சன் வந்து விளாண்டுட்டு இருந்தான். என் கையை பிடிச்சி ஆ ஊ ம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தான். ஸோ அவனோட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். அண்ட் டீ குடிக்கனா டீ குடிச்சிட்டு இருந்தேன். நம்ம கிச்சனில் வேலை பார்க்குறவ எப்பயுமே எத்தனை டீ குடித்தாலும் வந்து நமக்கு வந்து அது மனசே ஆறாது. அது வந்து டீ பிரியர்களுக்கு மட்டும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லன்ச் டைம் வந்துருச்சு. லஞ்சுக்கு நான் வந்து ரசமும் அண்ட் கொத்தவரங்காய் சாப்பிட்டேன். இப்போல்லாம் நான் இந்த கருவேப்பிலையெல்லாம் ஸ்கிப் பண்ணுறதில்ல காய்ஸ். ஏன்னா டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப முடி வந்து கொட்டுது. ஸோ நிறையா ரெமடிஸ் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் நீங்களும் வந்து முடி கொட்டினா தான் இந்த மாதிரிலாம் வந்து கருவேப்பிலையை ஸ்கிப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எப்போயுமே சாப்பிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு. என் பையன் அழ ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனை தூக்கி வச்சுட்டே நான் பண்ணிகிட்ருந்தேன். அவன் அப்படி கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருந்தான். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஊறுகாய்க்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாங்காய் ஊறுகாய். என் ஹஸ்பண்ட் இன்னும் ரெடி பண்ணல இன்னும் ரெடி பண்ணலான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோலையும் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் அம்மாச்சி வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்தேன். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறனோ அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தாங்க. ஏன்னா குழந்தைய வச்சுட்டு என்ன பண்ணுதோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு அண்ட் நானும் க ஒரு கப் ஆஃப் டீ சாப்பிட்டேன். மூணு டீ சாப்பிட்டுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து என் பேபிக்கு வந்து கொஞ்சம் மாய்ஸ்டர் வந்து கம்மியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு, அது ரொம்ப பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எப்படி போச்சு, உங்கள் குழந்தைக்கு இருக்குது, எனக்கு இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணே போயிடுச்சுன்னா சொல்லுங்கள். அண்ட் நாங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்குறச்ச இது வந்து ஈரப்பதம் இல்லை, மாய்ஸ்டர் இல்லை, ஸோ நீங்கள் வந்து நல்லா செக்கில் ஆட்டி வச்ச தேங்காய் எண்ணெய் நல்லா தேய்ச்சி ஊற வச்சு குளிக்க வைங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அது மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அதுவும் இல்லாமல் இவனுக்கு வந்து உடம்பு ரொம்பவே ஹீட்டு வேறு, அங்கங்கே வந்து இந்த கொப்பளம்லாம் வ வந்துருச்சு. அண்ட் இதை நான் செக்கில் ஆட்டினா pure coconut coconut oil. And இதை வந்து நான் ஃபுல்லுமே நல்லா மசாஜ் பண்ணிடுவேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி மசாஜ் பண்ணிடுவேன். அண்ட் ஒரு ஒன் டேக்கு வந்து த்ரீ டைம்ஸ் வந்து இவனுக்கு நான் வந்து கோகோனட் ஆயில் வச்சுட்டே இருப்பேன். பயங்கர ஹீட்டு இவனுக்கு, அந்தளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இவனாலே தாங்க முடியலை. ஸோ அந்தளவுக்கு ஸோ இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு நிறையா மாய்ஸ்ட்ரு இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் எனக்கு என்னமோ குறைஞ்ச மாதிரி தெரியல. ஸோ ஈவினிங் வந்து த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு. நான் என் பையனை போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்து கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை. நான் எப்போயுமே வந்து குரு பகவான் கோயில், பைரவர் கோயிலுக்கு போகிறது வந்து பழக்கம். அண்ட் நைட் ஆயிடுச்சு. நைட் வந்து நான் சித்தேஷ்க்கு வந்து தோசை அண்ட் இதில் வந்து பொட்டுக்கடலை அண்ட் கடலைப்பருப்பு மாங்காய் போட்டு சட்னி வச்சுருந்தேன். ஸோ ரொம்பவே எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி வச்சுருந்தேன். வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். கொஞ்சம் மாங்காய் போட்டு நீங்கள் சட்னி வச்சு பாருங்கள், அந்த புளிப்பு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைப்பருப்பு போடலாம் இல்லை, வெறும் நம்ம எப்பயும் போல் பொரி கடலை இதை மட்டும் போட்டால் போதும். அண்ட் ஊற்றிட்டு இருக்கவுமே என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு முட்டை தோசை வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் முட்டை தோசையும் நான் வந்து போட்டுட்டு நைட் எங்கள் வந்து டிஃபனை நாங்கள் முடிச்சிட்டோம். சாரி, டின்னரை முடிச்சிட்டோம். ஸோ இதோட என் வீடியோ முடியுது. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks you for வாட்சிங்.